ம் சரி, இப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தா எப்படி? வாங்க, நம்ம பேசணும் தானே வந்திருக்கோம். ம் கரெக்டாக சொன்ன அனன்யா, இவங்க நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சரி சரி, இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ள மக்கள் கிட்ட பேசிட்டு வந்துருவோம். ம் கரெக்ட் ரித்துவாக்கா, வாங்க நம்ம பேசுவோம். வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். எதுக்கு இந்த போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணி ஊக்குவிக்கிற மாதிரி நாங்களும் அவங்களுக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? அந்த நன்றி சொல்ற விதமாக தான் இந்த போஸ்ட். ம் கரெக்ட். அதனால இன்னைக்கு எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நாங்க நன்றி சொல்ல போறோம். என்ன நீங்களும் சொல்றீங்களா, இல்லைன்னா எங்களே பார்த்துட்டே இருக்க போறீங்களா?
ம் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். சரி, வீடியோவில் வந்து பார்க்குறேன். இப்போ நம்ம மக்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும், சொல்கிறோம். ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இவங்களை பார்த்துட்டே தான் இருக்கணும். பார்த்துட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ம் நம்ம வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணிப்போம். இப்போ மக்களுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிடுவோம்.
அப்பாடா, இப்ப வச்சு தோணுச்சே. வாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நன்றி சொல்லுவோம்.
வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொஞ்சம் பேர் பேர் தான் சொல்கிறோம். ஏன்னா அவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால அவங்க நேம்லாம் தெரியும். மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ் நேம் வந்து தெரியல. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் நேமையும் சொல்லி நாங்கள் thanks சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபராக பார்த்தீங்கன்னா எங்கள் மேரி நான்சி தான். அவங்க நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் கம்பல்சரி கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க கேட்டுக்கிறது என்னன்னா, கார்த்திக் அனன்யா பேரை பிரிச்சிடாதீங்க, அரவிந்த் ரித்துவை சேர்த்து வைங்க. Thanks Mary Nancy, நீங்கள் சொன்ன மாதிரியே கார்த்திக் அனன்யா பேரை நாங்கள் எப்பவுமே பிரிக்கவே மாட்டோம். அதே மாதிரி நீங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரியே அரவிந்த் கூட ரித்துவை நாங்கள் சேர்த்து வச்சிட்டோம் பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் இதே போல் எப்பவும் கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மேரி நான்சி.
Thanks Soumya. உங்கள் நேம் சௌமியா சௌமியான்னு வந்தது. ஸோ நான் சௌமியான்னு எடுத்துக்கிறேன், அதனால thanks Soumya. Next thanks Jyothika Arul. உங்கள் நேமும் கமெண்ட்ல ஜோதிகா அருள்னு வந்தது, அதனால நான் இதுதான் மென்ஷன் பண்ணுறேன். Thanks to Jyothika Arul.
Thanks Poorna Gowri. அப்புறம் நதியா சுந்தர் அவங்களுக்கும் thanks. Thanks Anees Fathima.
Thanks Balu. Mahesh மகேஸ்வரிக்கு thanks.
அப்புறம் நாத்து கோபின்றவங்க எங்களுக்கு ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஏன் பண்ணலன்னு தெரியல. ப்ளீஸ் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்லாம் தான் எங்களுக்கு ஊக்குவிக்கிறது. ஸோ thanks to Nathu Gopi. Friends, இவங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணதுனால தான் இவங்களோட நேம் எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால அவங்களுக்கு thanks சொல்லிட்டேன், நேம் சொல்லி thanks சொல்லியிருக்கேன். நேம்ஸ் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களாம் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களோட பேரையும் சொல்லி நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பாருங்க எங்கள் வீடியோஸை. உங்களுக்கு ஸ்டோரிஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks to all subscribers friends.
நன்றிப்பா எல்லாருக்கும், நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கப்பா. ம் சரி, எல்லாருக்கும் நன்றி சொல்லியாச்சு. இப்போ நம்ம வீடியோக்கு போலாமா?
ம் வாரோடி, சீக்கிரம் வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ண வேணாவா?
ம் உங்களுக்கு ரொம்ப தான்.
கேட்டு கரித்து, அவங்க ரொமான்ஸை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்றது? இன்னும் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணல.
கண்டிப்பா பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்கு போலாம்.
இவன் இங்க உட்காந்துட்டு இருக்கான். ஏன் மாமா கால் பண்ணி உடனே கார்த்திகை ஊருக்கு அனுப்புன்னு சொன்னாரு? என்னவா இருக்கும்? இவனை பார்த்தாலும் டல்லா இருக்கானே. ஒருவேளை இவனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரோ? சரி கேட்போம். கார்த்திக், கார்த்திக். ஆ சொல்லுங்க மாமா. என்ன கார்த்திக், என்ன ஆச்சு? ஏன் டல்லா இருக்க? உங்க அப்பா எனக்கு கால் பண்ணாரு. ஓ, உங்களுக்கும் பண்ணிட்டாரா? ம் எனக்கும் பண்ணாரு.
என்ன சொல்றாரு உங்ககிட்ட? உடனே கார்த்திக்கும் மதுவையும் ஊருக்கு அனுப்பி வைக்க சொன்னாரோ?
ஆமா கார்த்திக், அப்படிதான் சொன்னாங்க மாமா. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை மாமா, நானும் அனன்யாவும் பேசிட்டு இருந்தது இந்த மது பார்த்துட்டா. அவ அப்பவே அமைதியா போகும்போதே நான் நினைச்சேன் மாமா, இவ ஏதோ ஏழ்றைய கூட்ட போறான்னு.
என்ன கார்த்திக், அவ கண்ணில் படுற மாதிரியா பேசுத?
என்ன மாமா, பின்ன அவளுக்கு பயந்து பயந்து நான் வாழணுமா மாமா? இல்ல, எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். நானும் ஊருக்கு போலாம் தான் மாமா இருக்கேன். போயிட்டு அப்பா கிட்ட ஸ்ட்ரைட்டா பேசணும் மாமா நானு.
கார்த்திக், நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? இது இப்ப நீ பேசக்கூடிய விஷயமா? யோசிச்சு பாரு. இப்ப இது இந்த விஷயத்தை பத்தி உன்னால இப்ப பேச முடியாது. ஏன்னா அனன்யா படிச்சிட்டு இருக்கா.
எனக்கு புரியுது மாமா, ஆனா எனக்கு இதை தவிர வேற வழி இல்லையே மாமா.
நீ எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணு கார்த்திக். இது உன் லைஃப் மட்டும் இல்ல, அனன்யா லைஃபும் இதுல தான் அடங்கி இருக்கு. பார்த்து பண்ணு.
மாமா எனக்கு புரியுது. நான் அனன்யாவுடைய படிப்பு பாதிக்கப்படுற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் மாமா. கண்டிப்பா அவளோட ஸ்டடீஸ் எதுலையுமே ஸ்பாயில் ஆகாது. ஆனா நான் அப்பா கிட்ட இதை பத்தி பேசியே ஆகணும்.
சரி கார்த்திக், நீ முடிவு பண்ணிட்ட. ஆனா பேசுறத கொஞ்சம் பக்குவமா பேசு. எனக்கு தெரிஞ்சு இப்ப நீ இந்த விஷயத்த வெளியில எடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, உனக்கு எப்படி தோணுதோ அப்படி பண்ணு.
ம் நான் பாத்துக்கிறேன் மாமா. எந்த பிரச்சனையும் வராம, அனன்யாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்றேன் மாமா.
ம் சரி, ஓகே. இப்போ என்ன நைட் ட்ரெயினா?
ம் ஆமாம் மாமா, அதான் புக் பண்ணிட்டாரு டிக்கெட் கூட. டிக்கெட்டை புக் பண்ணிட்டு தான் எனக்கு ஃபோனே பண்றாரு. நைட் ட்ரெயின் நைட் ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், நீயும் மதுவும் கிளம்பி வான்னு.
அப்ப ஏதோ மாமா ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கார்த்திக்.
கண்டிப்பா மாமா, இந்த மது ஏதோ பண்ணியிருக்கா. அவ அமைதியா போயிருக்கா இல்லையா, அப்ப அவ அவளோட வேலையை எதனா காட்டணும் இல்லைங்களா, அதான் அவ வேலையை காட்டியிருக்கா. ஆனா அவளுக்கு இன்னும் இந்த கார்த்திக் பத்தி தெரியல. அவ என்ன வேலை காட்டினாலும் சரி, அந்த வேலையை முறி அடிக்கல நான் கார்த்திக் இல்லை மாமா. சரி மாமா, நான் பாத்துக்கிறேன். நீங்க எதை பத்தியும் க கவலைப்பட்டுக்காதீங்க. கொஞ்சம் அனன்யாவை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க மாமா.
அது நீ சொல்லணுமாடா கார்த்திக், நீ கவலைப்படாத, நீ போயிட்டு வாங்க. நாங்க எல்லாரும் இருக்கோம். அமிர்தா இருக்கா, எல்லாரும் இருக்கோம். நாங்க எல்லாரும் பாத்துக்கிறோம் அனன்யாவை. போதுமா?
ம் ரொம்ப thanks மாமா.
அம்மா, நீ ஊருக்கு போற விஷயத்த அனன்யா கிட்ட சொல்லிட்டியா?
இன்னும் இல்லை மாமா, அதை வேற அவகிட்ட எப்படி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல மாமா.
என்ன கார்த்திக், இனி நீ அவகிட்ட சொல்லி அவளை சமாதானப்படுத்திட்டு எப்படி ட்ரெயின் கிளம்புற மாதிரி இருக்க?
கிளம்பிடுவேன் மாமா, அவளோட சமாதானப்படுத்திடுவேன்ற நம்பிக்கை இருக்கு. ம் பார்க்கலாம். சரி, இப்போ நான் அவ்வளோதான் மாமா பார்க்க போறேன்.
சரி கார்த்திக், நீ எதையும் போட்டு மனசுல குழப்பிக்காத. நீ என்ன நினைச்சிட்டு போறியோ அதை நல்லபடியா முடிச்சிட்டு வா, சரியா?
ம் கண்டிப்பா மாமா.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? கௌதம், கார்த்திக், நீங்க கிளம்பலையா ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும்? என்னடா கார்த்திக், ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க, என்னாச்சு?
அமிர்தா, கார்த்திக்கும் மதுவும் நைட் ட்ரெயினுக்கு ஊருக்கு கிளம்புறாங்க அமிர்தா.
என்ன கௌதம் சொல்றீங்க? என்ன திடீர்னு என்னடா கார்த்திக் நடக்குதுங்க?
அக்கா டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை. நான் ஊருக்கு போயிட்டு மதுவை விட்டுட்டு டூ டேஸில் திரும்பி வந்துடுவேன்க்கா.
சரி இருக்கட்டும் கார்த்திக், இப்ப திடீர்னு போகக்கூடிய விஷயம் என்ன, அதை சொல்லுங்க.
அமிர்தா, உனக்கு கார்த்திக் பத்தி ஏற்கனவே தெரியும்ல. அவன் ஒரு நம்ம ஊர்ல ஒரு பொண்ணை பார்த்து பேசிட்டு இருக்கான்னுட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது மது பார்த்துட்டா. அதை மது போயிட்டு மாமா கிட்ட சொல்லிட்டா. மாமா உடனே கார்த்திகையும் மதுவையும் ஊருக்கு வர சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் தெரியல, பட் ஊருக்கு வர சொல்லியிருக்காங்க.
என்னடா கார்த்திக், என்னடா நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியலடா.
எனக்கு உன்னை நினைச்சா கவலையா இருக்குடா கார்த்திக்.
அக்கா கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா திரும்பி வந்துடுவேன். ரெண்டே நாள் தான், ரெண்டு நாள்ல திரும்பி நான் ரிட்டர்ன் இங்கே வந்துடுவேன். அதுவும் நான் வரும்போது இந்த ஏழரையை அங்கேயே விட்டுட்டு வந்துடுவேன்க்கா. அந்த ஒரு சந்தோஷத்துல இப்போ நான் போறேன்க்கா.
ம் சரிடா கார்த்திக், நீ போறது எனக்கே கஷ்டமா இருக்குடா.
அதெல்லாம் கஷ்டப்படாதீங்கக்கா, டூ டேஸ் தான். டூ டேஸ்ல ரிட்டர்ன் திரும்பி கார்த்திக் இங்கே தான் வருவேன்.
நானும் கொஞ்சம் பேசலாமா? என்ன மது, என்ன பண்ணி வச்சிருக்க மது? ஏன் என்ன உன் பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. இந்த மதுவை சில பேரு லேஸ்ல நினைச்சிட்டாங்க. அதான் இந்த மது அவ்வளோ லேஸ் பட்டவ இல்ல அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த சீன். சே மது, நீ இப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மது. உங்களுக்கு இது தேவையில்லாத விஷயம், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க.
ஏய் மது.
கார்த்திக் வேணாம், பிரச்சனை எதுவும் வேண்டாம். நான் சொன்னா கேளு. அவ பேசுறவ பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம அதை காதுல வாங்க வேண்டாம்.
இல்ல மாமா, என்னை விடுங்க. அவளுக்கு ஏற்கனவே கொடுத்தது பத்தலை போல இருக்கு, இன்னும் வேணும் போல.
நான் தான் சொல்றேன்ல கார்த்திக், வேண்டாம் விடு.
இல்ல மாமா, அவ எங்க அக்கா கிட்டயே திமிரா பேசுறா. அவளெல்லாம்
கார்த்திக் அமைதியா இரு, எல்லாமே அமைதியா நடக்கும், விடு.
<laughs> எல்லாரும் அமைதியாவே இருங்க. நான் நினைச்சது மட்டும்தான் நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க கார்த்திக் மாமா.
அவள
கார்த்திக் மாமா தான் சொல்றாங்கல்ல, அமைதியா இரு, எதுவும் பண்ணாத. நீ ஊருக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் நீ சித்தப்பா கிட்ட பேசு. என்னவோ உனக்கு உனக்கு என்ன தோணுதோ அப்படி பேசு. பேசிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு நீ ஊருக்கு திரும்பி வர வழியை பாரு.
ம் சரிங்கக்கா. சரி நான் கிளம்புறேன்க்கா.
சரிடா, ட்ரெயின் எத்தனை மணிக்கு? இப்பவே கிளம்புறேன்ற?
எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கா ட்ரெயின்.
அப்புறம் என்னடா, எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் தானே? இப்போ நீ கிளம்பி என் கூட ஃபங்க்ஷனுக்கு வா.
அமிர்தா, நீ சொன்னாலும் சொன்னாலும் இப்ப ஃபங்க்ஷனுக்கு தான் வரப்போறான்.
அப்படியா? என்ன கார்த்திக் ஃபங்க்ஷனுக்கா வர?
ம் ஆமாக்கா, நான் சொன்னல அந்த பொண்ணு, அவளும் ஃபங்க்ஷனுக்கு வருவாக்கா.
ஓ, ஊருக்கு போறதா அவகிட்ட சொல்லணும், அதுக்காக நீ ஃபங்க்ஷனுக்கு வர இல்லையா?
ம் ஆமாங்க்கா.
அப்ப அந்த பொண்ணு யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன், இன்னைக்கு பாத்துடுறேன் அவளை.
சரிங்கக்கா. சரி வாங்க போலாம்.
அது கொஞ்சம் நல்லா தான் சிரிச்சிட்டு சொல்லேன்டா, ஏன்டா இன்னும் உம்முனே இருக்க?
போதுமாக்கா?
ம் இப்பதான்டா நீ என் தம்பி கார்த்திக். சரி வா போலாம். வாங்க, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன், கிளம்பலாம்.
ம் சரி அமிர்தா.
அட யார் இது? என் தங்கச்சியா இது? என்னடி அக்கா? ம் ம் என் தங்கச்சியே தேவதை மாதிரி இருக்கா, அதை தான் பார்த்தேன். ம் என் அக்கா மட்டும் நான் லேஸ் பட்டவளா? என் அக்காவை பார்த்தாலே ஊரே மயங்கி விழுந்துரும், அந்த அளவுக்கு தேவதை மாதிரி இருக்கா. ஏய் வேணாம் வேணாம், எனக்கு ஐஸ் வைக்காத. நீ எதுக்கு இந்த மாதிரி கிளம்பியிருக்கேன்னு எனக்கு தெரியும். சீ போடி அக்கா, நீ வேற ஒண்ணு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன் அப்படிலாம் எதுவும் இல்லை? ஏன்னா அவங்க ஃபங்க்ஷனுக்கு வருவாங்களானே தெரியலக்கா. அட மரமண்டே, கேட்க வேண்டியதானே? இல்ல நீ கூப்பிட வேண்டியதானே ஃபங்க்ஷனுக்கு? ம் கூப்பிட பயமா இருக்குக்கா, அதான் கூப்பிடல. ம் நீ கூப்பிடலனாலும் வந்துருவாங்க, நீ கவலைப்படாத. ம் பார்க்கலாம். ஏட்டி பிள்ளைகளா கிளம்பிட்டீங்களா இல்லையா? அங்க நேரம் ஆச்சுடி. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணி முடியும் போதா இவளுங்க வருவாளுங்க போல. எம்மோ நீங்க போறதுன்னா போங்கம்மா, நானும் அனன்யாவும் வரோம். நீங்க ஏன் எங்களுக்காக பாத்துட்டு இருக்கீங்க? சரி சரிடி, நீங்க அரவிந்த் மாமா கூட வந்துருங்க, நான் பாட்டியை கூட்டிட்டு போறேன், சரியா? ம் சரிம்மா, போங்க போங்க, நாங்க வரோம். என்னடி அக்கா இப்படியே நம்ம எப்படி எவ்வளவு நேரம் வெளியில நிக்கிறது? வா நம்ம உள்ள போய் சுஜிதா கூடயாவது இருக்கலாம். ம் ஆமா ஆமா, நானும் அதான் நினைச்சேன். சரி வா உள்ள போவோம்.
என்ன என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க? அந்த தண்ணி கேனை தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருங்க.
ஆ இந்தா வைக்கிறேன்ப்பா வைக்கிறேன்.
கொஞ்சம் மலமலன்னு செய்யுங்களே, வேலை முடிங்க, சீக்கிரம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
சரிப்பா சரிப்பா, கோவப்படாத. சரி சரி.
ஏ அனன்யா, அங்க பாரு, ஆகாஷ் தான் இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கான் போல இருக்கு. ஆனா அவன் இன்னும் கிளம்ப கூட இல்லையே. இரு கூப்பிடுவோம். ம் ஆமாண்டி அக்கா, கூப்பிடு கூப்பிடு அவனை. டேய் ஆகாஷ். யார் இந்த பொம்பளைங்க? இந்தா வரேன், கிட்ட வரேன். என்ன நிம்மி அனன்யா திடீர்னு பொம்பளைங்களா மாறிட்டீங்க? அடப்பாவி, அப்ப இவ்வளவு நாள் நாங்க என்ன ஆம்பளைங்களா வரணும்? ஆமா, ஒரு பேண்ட் டி ஷர்ட் போட்டு சுத்தி இருப்பீங்க, திடீர்னு இப்ப பார்த்தா பொம்பளை வேஷம் போட்டு வந்து நிக்கிறீங்க. உனக்கு ரொம்ப தாண்டா மவனே. ம் ஃபங்க்ஷன் வீடாச்சேன்னு பாக்குறேன், இல்லனா தூக்கி அந்த பக்கம் கடாசிடுவேன் பாத்துக்க. செஞ்சாலும் செய்வாமா. ம் சரி சரி, உள்ள போ உள்ள போ. இன்னொன்னு பொம்பளை வேஷம் போட்டு இருக்குது உள்ள, அதையும் போய் பாரு போ. ம் உனக்கு வாய்டி மவனே, ஃபங்க்ஷன் முடியட்டும் இரு, அந்த வாயை கிழிச்சிடுறேன். வாயை கிழிச்சிடுவியா? எம்மா தெய்வமே, உன்கிட்ட நான் எதுவும் சொல்லல, நீ உள்ள போ. ம் அந்த பயம்டி மவனே. ம் எல்லாருக்கும் நம்ம வாய் மேல கண்ணா இருக்கே, உண்மையாவே கிழிச்சிருவாளோ? எதுக்கும் ஃபங்க்ஷன் முடிஞ்சது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும். ம் ஏ சுஜி. ஐ அனன்யா அக்கா, நிம்மி அக்கா, வாங்க வாங்க. ம் என்ன சுஜி டல்லா இருக்க என்ன? பின்ன என்னக்கா, எப்பக்கா நான் இந்த ரூம்ல இருந்து வெளியில வருவேன்? கவலைப்படாத சுஜி, இன்னும் பத்து நிமிஷம் நீ வெளியில வந்துருவ பாத்துக்க. ம் அப்படியா? ம் அப்படிதான். ம் சரிங்கக்கா. அக்கா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா. நாங்க என்ன, நாங்களாம் சும்மா சாம்பிள் தான். இப்ப நீ ஆக போற பாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல அழகு தேவதையா. போங்கக்கா, கிண்டல் பண்ணாதீங்க. ஏ சுஜி உண்மையாதான். இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அத்தை வந்து உன்னை கூப்பிடுவாங்க பாரு. ம் சரி சரி. சுஜி வா, நம்ம போலாமா? உனக்கு தண்ணி ஊத்துறதுக்கு டைம் ஆயிடுச்சு, வா போலாம். ஆ வாங்க அத்தை போலாம். ஏ சுஜி, இவங்க தான் உங்க அத்தையாடி? ம் ஆமா நிம்மி அக்கா, இவங்க தான் அத்தை. மாமா வெளியில இருக்காங்களாம். ம் சரி சரி சரி, நீ சீக்கிரம் போ. ம் போலாமா சுஜி? போலாம் அத்தை. ம் வா அனன்யா, நம்மளும் வெளியில போலாம். ம் ஆமாண்டி அக்கா, வா போலாம். ம் அவங்க வருவாங்களா ஃபங்க்ஷனுக்கு? யார்கிட்ட கேட்கலாம்? ம் அனன்யா கிட்டயும் நிம்மிக்கிட்டையும் கேட்கலாமா? கேட்டா எதுனா நினைச்சுப்பாங்களா? ம் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஹாய் ரித்து அக்கா. ஹாய் ரித்து அக்கா. ம் நினைச்சோடனே நிம்மியே வந்துட்டா. ம் எப்படியாவது இன்னைக்கு அவகிட்ட கேட்டுடணும். ஆ ஹாய் நிம்மி. ஹாய் ரித்து அக்கா, உங்களை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆஃப் சாரியில பாக்குறேன். சூப்பரா இருக்கீங்க நீங்க. ம் நீயும் தான் அழகா இருக்க. ம் thanks thanks thanks. ஆமா நீ மட்டும் வந்திருக்க, உன் கூட வேற யாரும் வரலையா? அனன்யாவை கேக்குறீங்களா? அனன்யா சுஜி சுஜி கூட இருக்கா? ஓ சரி சரி, வேற யாரும் கூட வரலையா? அம்மாவும் பாட்டியும் முன்னாடியே வந்துட்டாங்கக்கா. அப்புறம் அப்பாவும் வந்து உங்க சித்தப்பா கூட ஹெல்ப் பண்றதுக்காக அவங்களும் மார்னிங்ல இருந்து இங்க தான் இருக்காங்க. ஓ எல்லாரையும் சொல்லிட்டா, ஆனா அவரை மட்டும் சொல்லவே மாட்டாளே. ஓ அவ்வளவுதானே, உங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டீங்களா? ரித்து அக்கா, இப்ப உங்களுக்கு யாரை பத்தி தெரியணும்? என்கிட்ட ஸ்ட்ரைட்டா கேளுங்க, நான் சொல்றேன். ஆ அப்படிலாம் எதுவும் இல்லை நிம்மி, சும்மா தான் கேட்டேன். ம் நீங்க சும்மா தான் கேட்டீங்கல்ல. எங்க அரவிந்த் மாமா எப்பயோ வந்துட்டாங்க, வெளியில இருக்காங்க, ஆகாஷ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. <laughs> ரொம்ப thanks Nimmi. ம் அடுத்த பேர் ரெடி ஆயிடுச்சா? ம் கிளப்புங்க கிளப்புங்க. <laughs> போ நிம்மி.
நட்டு வச்ச ரோசா செடியோ மாமா, மொட்டு வச்சு பூத்ததென்ன கட்டழகு பார்த்து கண்ணுதான் ஒய்யாரே ஒய்யா. சங்கதி சாக்குலதா ஒரு சங்கதி சொல்லட்டுமா, பந்தல போடட்டுமா, நல்ல பந்தியும் வைக்கட்டுமா.
நல்ல வேளை ரவுடி மட்டும் இருக்கா, கூப்பிட்டு பேசிட வேண்டியதுதான். ஓ, கார்த்திக் இங்கதான் இருக்கான். என்னடா மச்சான் எப்போ வந்த? ம் நான் இப்பதான்டா வந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். சரிடா மச்சான், என்கிட்ட போன்ல சொன்னியே, அதெல்லாம் என்னடா உண்மையாவா? ம் ஆமாண்டா மச்சான். ஆனா அனன்யா முன்னாடி நீ எதுவும் காமிச்சிக்காத. இப்போ அவகிட்ட தான் சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன். அவ எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. சரி, எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி சொல்லிட்டு தான் போய் ஆகணும், வேற வழி இல்லைல்ல. ம் சரிடா மச்சான், பார்த்து பண்ணு. அதுவும் இல்லாம வந்துரு ஊர்ல இருந்து, ஏன்னா அனன்யா ரொம்ப பாவம்டா, பாத்துக்க. ஏய் அரவிந்த், இதை நீ சொல்லணுமா? எனக்கு தெரியாதாடா. சரி, உனக்கும் அத்தை பொண்ணு மேல உள்ள கவலை இல்லையா? நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, நான் நல்லபடியா பார்த்துப்பேன். ம் தெரியும்டா மச்சான், நீ கண்டிப்பா பார்த்துப்பேன்ட்டு. சரி மச்சான், நீ பேசு, நான் போறேன். சரியா? ம் சரிடா அரவிந்த். அப்புறம் ஆஃபீஸையும் பார்த்துக்க. டூ டேஸ் தான், டூ டேஸ்ல ரிட்டர்ன் கண்டிப்பா வந்துருவேன். <laughs> இதை நீ சொல்லணுமாடா? நான் கண்டிப்பா பார்த்துப்பேன், கவலையே படாத. அப்புறம் இன்னொரு விஷயம், அனன்யாவையும் பார்த்துக்க. நீ பார்த்துப்பேன்னு தெரியும், பட் அவள் மைண்டு எங்கேயும் டைவர்ட் ஆகாம பார்த்துக்க. அவளை நல்லா படிக்க சொல்லு, ஓகேவா? அவள் என்னை பத்தியும் நினச்சிட்டே இருப்பா நான் ஊருக்கு போயிட்டேன்னா. அதையும் நீ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்க, ஓகேவா? ம் கண்டிப்பாடா மச்சான். சரி, டைம் ஆயிட்டே இருக்கு, நீ பேசு, நான் கிளம்புறேன். ம் சரிடா அரவிந்த். அப்புறம் நீ ட்ரெயினுக்கு போகும்போது நான் வரேன் கூட, ஓகேவா? ம் ஓகேடா, கண்டிப்பா.
யாரு நம்மள பார்த்து விசில் அடிக்கிறாங்க? எவன்? ஓ நீங்களா? நான் கூட வேற யாரும் நினைச்சிட்டேன். வந்து கண்ணத்துல நாலு பழுக்கிற மாதிரி கொடுத்துட்டு போலான்னு நினைச்சேன்.
அடிப்பாவி, விட்டா அடிச்சிட்டு இருப்பியா அப்ப?
ம் கண்டிப்பா.
ம் ரொம்ப நன்றிமா உன்னை பார்க்க வந்ததுக்கு, நீ அடிப்பேன்னு சொல்றதுக்கு.
நான் மத்தவங்கள தான் அடிப்பேன்னு சொன்னேன், உங்களை இல்ல.
ம் உடனே ரவுடி என்னை சமாதானப்படுத்திடுவா.
ம் போங்க. நீங்க ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டீங்களோன்னு நினைச்சிட்டே இருந்தேன் நான். பரவாயில்ல வந்துட்டீங்க.
அது எப்படி ரவுடி இருக்கிற இடத்துல நான் இல்லாமலா? அது தப்பாச்சே, வந்தே ஆகணுமே.
ம் நிம்மியும் சொன்னா நீ வேணா பாரு, கண்டிப்பா அவர் வந்துருவாருன்னு.
ம் பாத்துக்க, நான் சொல்லல, என் கொழுந்தியா தான் என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா.
ஆ ரொம்ப தான், போங்க.
ம் சரி போறேன்.
ம் இல்லைங்க, நான் சும்மா தான் சொன்னேன்.
ம் அப்படி வா ரவுடி வலிக்கு.
என்ன புசுக்குன்னு கோச்சிட்டு போறீங்க?
ஏய் ரவுடி, நான் ஏன் உன்கிட்ட எல்லாம் கோச்சிக்க போறேன், சும்மா விளையாடுனேன்.
ம் நல்லா விளையாண்டீங்க போங்க.
சரி சரி, அதெல்லாம் விடு. மாமா உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கிஃப்டா? ஐயோ வேணாம் வேணாம், நான் எதுவும் வாங்கிக்க மாட்டேன்.
ஏய் ரவுடி, என்ன கிஃப்ட்னே தெரியாம வேணாம் வேணான்ற?
ம் நீங்கள் எந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாலும் என்னால் கையில் வச்சுக்க முடியாது, வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால வேண்டாம் வேண்டாம்.
ஏய் ரவுடி, இப்ப நான் வாங்கிட்டு வந்திருக்க கிஃப்ட் நீ தாராளமா வச்சுக்கலாம். ஆனா வீட்டுக்கும் வச்சுட்டு போலாம் தான், எடுத்துட்டு போலாம் தான்.
ம் அப்படி என்ன கிஃப்ட்?
ம் மாமா கொடுக்குறேன் பாரு.
டொன்டொடைங், இங்க பார் கிஃப்ட்.
ஓ பூவா? ம் சரி சரி, இது கண்டிப்பா வச்சுப்பேன் நான்.
இது வச்சுப்பதானாவா? ஏய் ரவுடி, நான் வச்சு விடுறேன், திரும்ப.
ம் ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க கொடுங்க, நானே வச்சுக்கிறேன்.
Rowdy please.
சொன்னா கேளுங்க, இங்க ஒரே க்ரௌடா இருக்கு, யாராச்சும் பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
அதெல்லாம் ஆகாத மாதிரி நாங்க வச்சு விடுவோம், திரும்புங்க.
ம் சொன்னா கேட்க மாட்டீங்க. ம்
ம் எப்படி இப்பதான் ரவுடி பார்க்கவே அழகா இருக்கு.
அப்போ இதுக்கு முன்னாடி அழகா இல்லையா?
ஏய் ரவுடி, எப்பவுமே ரவுடி தேவதை தான். போதுமா? ம்.
ம். அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாக தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஆசை மனச தூண்டி அது மாம நினப்ப கூறும்.
தான தன்னன தானா தன தான தன்னன தானா. அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மி அடி, என் மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லி அடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா உங்க பேரெல்லாம் சொல்லலையேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா எனக்கு தெரியாது உங்க பேரெல்லாம். இவங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணதுனால எனக்கு அவங்க பேரெல்லாம் தெரியும். அதனால வீடியோ ஸ்டார்டிங்ல அவங்க நேம்ஸ் எல்லாம் சொன்னேன். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, உங்க பேரையும் நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம்.
ம் ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பண்ணுங்க கண்டிப்பா. ஆ, அதே மாதிரி இதுல யாராவது நிறைய பேர் விட்டு போச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஆ, மறுபடியும் நான் செக் பண்ணிட்டு அவங்க நேமையும் அடுத்த வீடியோல சொல்றேன்.
ம் பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்ப்போம்.